ஏட்டி மல்லிக்குட்டி, பெரிய டவுனு டவுனுங்காவோ ஒரு பஸ்ஸையும் காணுமே.
அதே எனக்கும் தெரியலக்க. நேரமா வேலையை முடிச்சிட்டு வீடு போய் சேரலான்னு பார்த்தா பஸ்ஸுக்கு காத்து கிடந்தே நேரம் பெரும் போலயே.
இட்டி ஏதாவது காரு பிடிச்சி போகுமா?
ஐயே எக்க, அவ்வளவு பணம் எடுத்துட்டு வரல.
என்ன டீ இது? நம்ம ஊர்ல தான் இப்படின்னா இங்கேயும் இப்படிதான் இருக்கு.
நம்ம ஊர்லயா? நம்ம ஊர்ல தான் அடிக்கடி டவுன் பஸ் அடிக்கலக்க.
ஏட்டி அது முன்னாடி ஆமா அடிக்கடி ஓடிட்டு இருந்து அதை தான் இப்போ மகளிருக்கு ஃப்ரீன்னு போட்டு எவன் பஸ் எடுத்துட்டு வரான்னு சொல்லு. காலையில ஒரு நேரம் வருது, ராத்திரி ஒரு நேரம் வருது, அவ்வளவுதான்.
அதை சொல்லுங்க.
சரி நின்று பார்ப்போம், ஏதாவது சேராட்டம் எதுவும் வருதான்னு பார்ப்போம். டாக்டர் நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன். ஆளை பார்க்கவே முடியல.
அது வந்து
சரிம்மா சரிம்மா, எனக்கு நடந்ததெல்லாம் தெரியும். எதுக்கு பழச பத்தி பேசணும்? அப்புறம் அது யாரு?
டாக்டர், இவளும் என் பொண்ணு மாதிரி தான்.
ரொம்ப நல்லதுமா. அப்புறம் சார் எப்படி இருக்காரு? டேப்லெட்லாம் கரெக்டா எடுத்துக்கிறாரா?
ஆ அதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறாரு.
சரிம்மா உட்காருங்க. உடம்புக்கு என்ன பிரச்சனை?
அல்லி வா. டாக்டர் அது வந்து நாள் தள்ளி போயிருக்கு.
நல்ல விஷயம் தானே. இதுல உட்காருமா, கையை கொடுமா. வாழ்த்துக்கள்மா, நீங்க முழுகாம தான் இருக்கீங்க.
ரொம்ப thanks doctor.
Doctor நாங்கள் வீட்லேயே செக் பண்ணி பார்த்தோம், பாசிட்டிவ்னு தான் வந்துச்சு. அதான் உங்ககிட்ட கூப்பிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமேன்னு வந்தோம்.
கன்ஃபார்ம் தாம்மா, இவங்க கன்சீவா இருக்காங்க.
ஸ்கேன் எப்போ டாக்டர் எடுக்கணும்?
இப்பதானே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
பதினஞ்சு நாள் கழிச்சு வரும்போது ஸ்கேனும் பிளட் டெஸ்ட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க டாக்டர்.
அது வரைக்கும் சத்து மாத்திரை மட்டும் எழுதி தரேன். மறக்காம காலையில ஒன்று நைட்டு ஒன்று சாப்பிட்டதுக்கு அப்புறம் போட்டுக்கோங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
அப்புறம் முக்கியமான ஒன்று, கவலையே நினைக்க கூடாது. எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்களோ அதே மனநிலையில தான் உங்க குழந்தையும் இருக்கும். அப்புறம் நல்லா தூங்கணும். நீங்க எந்த அளவுக்கு தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க குழந்தை ஆரோக்கியமா நல்ல வளர்ச்சியா இருக்கும்.
ஆ சரிங்க டாக்டர்.
அப்புறம் இந்த ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிடாம நல்ல சத்தான பொருளா சாப்பிடணும்.
ஐயோ டாக்டர், அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுறேன்.
அதானே லதாமா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்ன கவலை?
அப்புறம் டாக்டர் நீங்கள் தான் டெலிவரியெல்லாம் பார்க்கணும்.
அதுல என்னம்மா சந்தேகம்? பிரேமா பிறக்கும் போது நான் தானே டெலிவரி பார்த்தேன். அவளை என் கையால தானே மொத தூக்குனேன்.
ஆமாம் டாக்டர்.
ஓ, மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டேனா? சாரி லதாமா.
பரவாயில்ல டாக்டர், விடுங்க.
சரி, நான் இப்போதைக்கு டேப்லெட் மட்டும் எழுதி தரேன். அது மட்டும் போட்டா போதும். அப்புறம் ஸ்கேன் எடுக்க வர அன்னைக்கு வெறும் வயிற்றுல தான் வரணும் என்னம்மா?
ஆ சரிங்க டாக்டர்.
முக்கியமா தண்ணி நிறைய குடிங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுறேன் டாக்டர்.
ஆ சரி லதாமா, அப்போ மெடிக்கல்ல போய் மாத்திரை மட்டும் வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
என்ன பஸ்ஸுக்கு நிக்கிறோ?
ஐயோ இல்லைங்க, ஏதாவது ஏரோப்ளேன் வந்தால் லிஃப்ட் தருவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
காமெடி தானே பண்ணுவியே.
பிறவு இது என்ன கேள்வி? பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்கு தானே நிற்பாவே.
ஆமா அதுவும் சரிதான். ஆனா இந்த ரூட்ல பஸ் வராதே. என்னதான் சொல்றியே, பஸ் வராதா? இந்த ரூட்ல பஸ் வந்து பல மாசம் ஆகுது.
நான் தான் சொன்னேன் டி, டவுனுனா நாலு பஸ் ஓடும், நாலு ஆட்டோ ஓடும், கார் ஓடும். இந்த இடத்துல ஒன்றுமே ஓடலை. இப்போ என்ன டி பண்ணுறது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாச்சும் ஆட்டோ வரும். எனக்கும் கொஞ்சம் வெளியே போண்டிருக்கு. மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கிடுவோமா?
நூற்றம்பது ரூபா கேட்பான். நான் ஒரு ஐம்பது ரூபா போட்டோம்னா நீங்கள் ஒரு நூறுரூவா போடுங்க.
ஏட்டி என்ன சொல்லுத?
ஆமாக்கா, அப்புறம் என்ன பண்றது? பஸ் வராத ரூட்டில் நின்றுக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது? கழுத்துல கையில ஒண்ணுமே போடாம வந்திருக்காளுவே. பொம்பளை தானா? ஒரு செயின் கீனு வளையல் கம்மல் கிம்மல்னு அள்ளி போட்டுட்டு வர வேண்டியதானம்மா. அப்ப நாங்களும் எப்படி காலத்தை தள்ளுறது? எங்களுக்கும் செலவுக்கு துட்டு வேண்டாமா? ஒரு பொட்டு மணி தங்கம் கூட போடலை. ஏறி ஏறி போவோம். பரிசு கிரிசு எதுவும் வச்சிருந்தால் வேணா ஆட்டையை போடுவோம். என்னக்கா முடிவு எடுத்துட்டியலா?
சரி, அப்போ ஏதோ ஒரு ஆட்டோ வந்தனா மூணு பேரும் போவோம்.
இருங்கக்கா, ஒரு போன் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
நம்ம ஆள்களுக்கு ஒரு போனை போட்டு எப்படியாவது ஒரு ஆட்டோ எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி ஆ இவ்வளோ கடத்திட வேண்டியதான். இவ்வளோ யாருக்கு வேணும்? அவள்கிட்ட இருந்த பணம் மட்டும் போதும். ஆமாம், பணத்தை பிடிங்கிட்டு இங்கேட்ட குளத்துக்கரையில தள்ளி விட்டு போயிடுவோம்.
என்ன டீ இது? இவ்வளோ பெரிய சிட்டியில் ஒரு பஸ்ஸையும் காணோம், ஒரு ட்ரெயினையும் காணோம்.
ட்ரெயின் என்ன உங்களுக்கு ரோட்லயே ஓடுதுக்க?
என்னத்தையாவது விட வேண்டியதானே. பைபாஸ் ரோடுங்கிறதான் பேர். இன்னும் பேரும் வெள்ளை வெள்ளையா கோடு மட்டும் போட்டு வச்சிருக்கானுவே, ஒரு வண்டியை காணோம். எவ்வளவு நேரம் தான் இப்படி கால் கிடக்கு நிற்கிறது. ஏட்டி மல்லிகுட்டி, அள்ளி என்னட்டி இங்கே இருக்கா?
அதான் எனக்கும் தெரியல. அல்லி நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கிய? நான் நல்லா இருக்கேன். ஆமா, என்னக்கா இவ்வளவு தூரம்? அது ஒண்ணும் இல்லம்மா, மூத்தவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம்ல, அதான் ஒரு நகைச்சீட்டு போட்டிருந்தேன், அதை எடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன். வழிய விடுங்கம்மா. அது அங்குள்ள சின்ன கடையில எடுக்க முடியாதாமா, பெரிய கடையில கொடுத்து அந்த பணத்துக்கு தகுந்த மாதிரி நகை எடுத்துடுங்க அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிவிட்டாவ. போடு, இன்னைக்கு நம்ம பிடிச்சாலும் புளிய கொம்பை தான் பிடிச்சிருக்கோம். மிஞ்சி போனா ஒரு பவுன் நகை எடுத்தாலும் நமக்கு எண்பது ரூபா லாபம். அப்ப இன்னைக்கு நல்ல வேட்டை இருக்கு. உட்றாத சங்கி, உட்றாத.
அள்ளி யாருமா?
எங்க ஊர்க்காரவியதாம்மா, கேட்ரிங் வச்சிருக்காங்க. எனக்கு தாலி பிரிச்சு கொக்குறப்ப இவிய சமையல் தான்.
ஓ, கேட்ரிங் வச்சிருக்காவளா? அப்புறம் என்ன, உன் வளகாப்புக்கும் இவங்களையே புக் பண்ணிடுவோம்.
வளகாப்பா?
ஆமாங்க, அள்ளி முழுகாம இருக்கா.
ஐயோ அம்மா, அல்லி அவிய சொல்றது உண்மையாம்மா? ஆ ஆமாக்கா, இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு வரோம். ரொம்ப சந்தோஷமா. முத்துக்கு சொல்லிட்டியம்மா? சிட்டிக்கு வந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன். வீடு எங்கம்மா இருக்கு? முத்து எங்கம்மா வேலைக்கு போயிருக்காரோ? அவரையும் ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்கலாம்ல, நல்லா சந்தோஷப்பட்டிருப்பாரே. அது வந்து அக்கா, நாங்க இப்போ ஒன்னா இல்லை. ஒன்னா இல்லையா? சின்ன பிரச்சனையாயிருச்சு. நான் மட்டும்தான் இங்க இருக்கேன். மாமா ஊருக்கு போயிருக்காங்க. ஊருக்கா? ஆமாக்கா. அக்கா எனக்காக ஒன்னே ஒன்று செய்வீங்களா? என்னதுமா, மாசமா இருக்க பிள்ளை இப்படி வந்து கேட்கலாமா? என்னை இங்க பார்த்ததா நீங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுக்கா. முக்கியமா நான் முழுகாம இருக்கிறத நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. ஏமா? எல்லாம் எனக்காக தாக்கா, ப்ளீஸ்க்கா. அது எப்படிம்மா அந்த வீட்டுக்கு மொத வாரிசு, அதை எப்படி சொல்லாம மறைக்கிறது? நானே ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லிடுறேன்க்கா. அப்ப சரிம்மா. அப்புறம் என்ன, அந்த அக்கா சொன்ன மாதிரி உன் சீமந்தத்துக்கு எங்க சமையல் தான். ரொம்ப நன்றிக்கா.
வாங்களேன் வீட்டுக்கு, பக்கத்துல தான் இருக்கு. ஒரு காஃபி குடிச்சிட்டு போங்க. அள்ளி ஊருக்காரவியன்னு வேற சொல்றியே, எப்படி வீட்டுக்கு வராம போறது?
இன்னொரு நாள் வரேன்க்கா. பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் தொடங்க. நகையை எடுத்துட்டு பளிச்சுன்னு வீட்டுக்கு போனோம். பிள்ளையில அங்கே ஒத்தையில இருக்கு. நகையை எடுக்கணும் நகை எடுக்கணும்னு சொல்லியா கடைக்கு கிளம்ப மாட்டேக்காளே. எப்படியாவது இவ பின்னாடி தொத்திக்கிட்டே போயிடணும்.
அப்ப சரிக்கா. ஆமா, இந்த ரூட்ல தான் பஸ்ஸே வராதே, அப்புறம் எப்படி நீங்க போறது?
அதான் ஏதாவது ஒரு ஆட்டோ வந்துச்சுன்னா மூணு பேரும் ஆளுக்கு பாதி பாதி போட்டு போய்க்கலான்ட்டு பேசியிருக்கோம். மூணு பேரா? நீங்களும் ஸ்மெயிலி அக்காவும் தானே வந்திருக்கீங்க?
அந்த கவலை இந்த அக்கா இவியலும் எங்க கூட வாரேனாவ, ஆனா யாருன்னு தெரியல.
யாரு பாப்போம், வீடு யாருன்னே தெரியலையே. இந்த ஊராக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, இதே ஊர் தான். நான் அடிக்கடி இங்கே தான் இருப்பேன்.
சரிக்கா, அப்ப பார்த்து போயிட்டு வாங்க.
நேரம் இருந்தேன்னா வீட்டுக்கு வந்துட்டு போங்கக்கா. இன்னொரு நாள் வாரேனம்மா. ஆ சரிக்கா. நீ உடம்ப நல்லா பாத்துக்க, நேர நேரத்துக்கு சாப்பிடு. எதுவும் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத, எல்லாம் தன்னால நல்லா நடக்கும்னே. ஆ சரிக்கா.
சரிங்கக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம். இன்னொரு நாள் வந்தீங்கன்னா கண்டிப்பா வீட்டுக்கு வரணும்.
ஆ சரிக்கா.
அள்ளி வாமா போலாம்.
போயிட்டு வரேன்க்கா. ஆ சரிம்மா, உடம்பு நல்லா பாத்துக்கனே. ஆ சரிக்கா. இவங்களா? என்னாச்சுமா?
என்னாச்சு அல்லி?
அடட, அந்த புள்ள நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு நினைக்கேன். அக்கா, நீங்க இங்க இருக்கிறது சேஃப் இல்லை. நீங்க எங்க வீட்டுக்கு வாங்களேன், உங்களுக்கு ஆட்டோ பிடிச்சு நாங்க அனுப்பி வைக்கிறோம்.
ஐய அல்லி, எதுக்குமா உனக்கு வீண் சிரமம்? நாங்களே போய்க்கிடுவோமே.
அதுக்கு இல்லக்கா, எ- எல்லாம் ஒரு நல்லதுக்கு தான். ப்ளீஸ்க்கா வீட்டுக்கு வாங்க. வேண்டாம்மா, பொழுது இருட்டுறதுக்குள்ள வீடு போய் சேரணும். வீட்டுக்கு வந்துட்டு போனா லேட் ஆயிரும்ல. இல்லக்கா, எனக்காக நீங்க வாங்க. உடனே ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சு நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன். இங்க நிக்கிறது அவ்வளவா சேஃப் இல்லக்கா. ப்ளீஸ்க்கா, இனி நம்புங்க. ஆ சரிம்மா, சரி சரி. உம், வ- வாயும் வெறுமா இருக்கா, கூப்பிடுதானே வாரேன். ஆ ரொம்ப நன்றிக்கா. இக்கா, அந்த பிள்ளை வர வீட்டுக்கு கூப்பிடுதா என்ன செய்ய?
பிறவு என்ன டீ செய்ய முடியும்? அந்த பிள்ளை வேற வாயும் வயிறமா இருக்கு, போகலன்னா சங்கடப்படும். வாட்டி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு வேலையை பார்த்து போவோம்.
ஆ சரிக்கா.
ஏக்கா, உங்களுக்கு எதுவும் ஆட்டோ வந்துன்னா போவாங்க என்னக்கா, நாங்கள் வாரோம்.
எதுவும் தப்பா நினச்சிக்கிடாதீங்கக்கா, ஊர்கார பிள்ளை பாசத்துல கூப்பிடுது. ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. திரும்ப கடைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவியே? தெரியலக்கா எத்தனை மணி ஆகுதுன்னு. அப்படியா, எந்த கடைக்கு போறிய? கேகேஎஸ் சொல்லரி. ஆ சரி சரி, நானும் எனக்கு அப்படிதான் ஒரு செயின் எடுக்கலாம்னு இருக்கேன். அம்மா என் கழுத்துல இருக்க கவரிங் செயினை மாற்றி விட்டு தங்க செயின் எடுக்கலாம்னு இருக்கேன். நீங்க போவாங்க, நான் அங்கே வந்து சந்திக்கிறேன். ஆ சரிக்கா. சே, இந்த பயவுல நம்மள அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சே. எங்கனையாவது மறைஞ்சிருந்துட்டு இந்த கும்பல் போனதுக்கு அப்புறமாவது வந்திருக்கலாம். எல்லாம் நம்ம மேலதான் தப்பு. இவன் மேல வர ஆட்டோ எடுத்துட்டு வர சொன்னோம், இவன் மேல வந்த பாடு இல்லை. என்ன இந்த மாசமே ஒன்றும் வசூலாக மாட்டேங்கி. எங்க எங்க அண்ணன் பையனுக்கு நான் அஞ்சலியை தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தேன்.
அது எப்படி இவ்வளவு நாள் பரம்பரை பகையில இருந்தாரு, நீ வந்து பொண்ணை கட்டிக்கன்னா கட்டிக்கிடுவாவளோ?
அதுக்கு இல்லைங்க, இவ்வளவு சீக்கிரமா அவனுக்கு கல்யாணம் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல. இருபத்தஞ்சு வயசு தானே ஆகுது. அஞ்சலியை மட்டும் சிவாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்னு வைங்க, அவ்வளவு சொத்தம் நமக்கு தான்.
ஏன் கோகிலா, உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கச்சுல என்ன சும்மாவா கொடுத்தாவ? சொத்து தந்தாவல்ல?
தந்தாவங்க இருந்தாலும் முக்காவாசி பங்கு அவன்கிட்ட தானே இருக்கு. இப்ப நம்ம பொண்ணு மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகன் வைங்க, அப்புறம் ஒரு வாரிசு பிறக்கும். அப்ப எல்லா சொத்தும் அந்த வாரிசுக்கு தானேங்க. அப்ப அந்த சொத்தெல்லாம் நம்ம பிள்ளை தானேங்க அனுபவிக்கும்.
இப்ப மட்டும் என்ன, அஞ்சலிக்கு என்ன குறை இருக்கு?
நம்ம சொல்ல வர்றதையே புரிஞ்சுக்கிட மாட்டாவ. காலேஜ் படிச்சு முடிச்சோடனே நல்ல கோடீஸ்வர பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான். Mummy, I am just twenty one. என்னத்த டுவெண்ட்டி ஒன்று? எங்களெல்லாம் பத்தொன்பதுலேயே கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாவ. உங்களை நான் படிக்க வச்சாவ.
அஞ்சலி, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. நீ காலேஜ் முடிச்சுட்டு அப்பா கூட பிஸ்னஸ் பண்றதுக்கு வந்துரு.
Okay daddy.
ஆமா கோகிலா, உங்க அண்ணன் நல்ல ஸ்டேட்டஸ் பார்க்குற ஆளு தானே?
ஆமா, ஏன் கேக்கிய?
இல்ல, உனக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போதே எத்தனை பேரை ரிஜெக்ட் பண்ணி தான் என்னையே செலக்ட் பண்ணாவ.
ஆமா.
அப்படிப்பட்டவர் தான் பையனுக்கு எப்படி இப்படி ஒரு பொண்ணை பார்த்தாரு?
அதாங்க எனக்கும் தெரியல. எங்க அண்ணன் ரொம்ப மாறிட்டாங்க. சீ, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு கால் தூசி கூட அவங்க வர மாட்டாங்க. அங்க போய் பொண்ணு எடுத்திருக்கான். ஃபேமிலி பார்ட்டிலலாம் என்னதான் பண்ண போறானோ தெரியல. மம்மி, ஸ்டேட்டஸா மம்மி முக்கியம்? பொண்ணு நல்லா இருந்தா பத்தாதா? நல்ல குணமா அழகா இருந்தா பத்தாதா? உனக்கு ஒன்றும் தெரியாது அஞ்சலி, நீ சும்மா இரு.
அத்தை.
அடடே, வா சிவா.
என்ன சிவா, கல்யாண கலை கட்டுது போல. நாளைக்கு வர நலங்கு ஃபங்க்ஷன். உன் தாய் மாமாக்கு சொல்லியாச்சா? ஆ சொல்லியிருக்கு மாமா. என்ன சொன்னாவே? வாரேனாவ்ளா? அப்படி எதுவும் சொல்லல.
சரியா, அவர் வரலன்னா என்ன, அதான் இவரு இருக்கார்ல. நீ எதுவும் வருத்தப்படாத என்னய்யா.
ஆ சரிங்க அத்தை. அஞ்சலியை கூப்பிட்டு போலான்னு வந்தேன். அஞ்சலி எதுக்கு? அது இல்ல மாமா, பொண்ணு வீட்டுக்கு போய் பொண்ணோட அளவு பிளவுஸ் வாங்கணும், முகூர்த்தப்பட்டு தைக்க கொடுக்கணும்ல.
சும்மா சும்மா பொண்ணு வீட்டுக்கு போகக்கூடாது சிவா.
அப்புறம் என்ன பண்றது அத்தை? அன்னைக்கு யாருமே சொல்லல, இப்பதான் சொல்றாவ. நம்ம தானே இங்க இருந்து தச்சு எடுத்துட்டு போகணுமா?
யாராவது வேலை ஆட்களை விட்டு வாங்கிட்டு வர சொல்லு.
அத்தை, அது நல்லா இருக்காதுல்ல.
அப்புறம் என்னய்யா, சும்மா சும்மா பொண்ணு வீட்டுக்கு ஓடிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு?
ஆமா சிவா, நாளைக்கு வர நலங்கு ஃபங்க்ஷன் இருக்கு. சும்மா சும்மா அங்கெல்லாம் போகக்கூடாது. மொத்தத்துல நீ வெளியவே போகக்கூடாது. ஏதாவது தோட்டத்துல வேலை பார்க்குற ஆட்களை விட்டு வாங்கிட்டு வர சொல்லு.
போ, மாமா சொன்னா சரியா தான் இருக்கும். மாமா சொல்றதை கேளு.
ஆ சரிங்க அத்தை.
என்னத்தை தான் போட்டு மயக்கினாலோ தெரியல. ஒரே பொண்ணு வீடு பொண்ணு வீடுன்னு தான் ஓடுறான்.
சரி விடு.